Hi guys, welcome to back my channel jashikaworld. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா மண்டபத்தை வந்து உடச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து சக்கரை pongal தாங்க பண்ணலான் இருக்கேன். வாங்க நம்ம சக்கரை pongal வந்து பண்ணலாம். எனக்கே இதான் ஃபஸ்ட் டைமு. நான் வந்துட்டு பக்கத்தில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டுட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த அக்கா தான் வந்துட்டு எனக்கு சொல்லிகிட்ருக்காங்க இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு. சரிங்க, இது எதுக்கு பண்ணுறேன் அப்படின்னா, வரலட்சுமி நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வீட்டில் வந்து பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு ஸ்வீட்டாக ஒன்று பண்ணணும் அம்பாளுக்கு. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் பண்ணலாம் சொல்லி எடுத்து வச்சுட்ருக்கேன்.
இதில் தான்
எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, பச்சரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அந்த அக்கா சொன்னாங்க. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சு, பச்சரிசி நான் வந்து டேரெக்டாக வந்துட்டு வயல்லேருந்து வருது பார்த்தீங்களா, அந்த நெல்லோட நெல்லை வந்து அப்படியே உடச்சி எடுத்தால் பச்சரிசியாம். அதையும் போட்டு வேக வச்சு எடுத்தால் அது வந்து புழுங்கல் அரிசியாம். அதுதான் எனக்கு இப்போ தான் தெரியும். உங்களுக்கு தெரியுமா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு? எனக்கு நேற்று தான் தெரிஞ்சிச்சு பச்சரிசிக்கும் புழுங்கரிசிக்குரிய வித்தியாசமேவும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஃபன்னாக தான் இருந்துச்சு அந்த pongal பண்ணுறவங்களையும். என்ன பார்த்துட்டிங்கன்னா, நான் போன டைம் வந்துட்டு வரலட்சுமி நமக்கு வந்துட்டு பச்சரிசி எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஒரு பெரிய கிளாஸ் நிறைய எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா சட்டி வந்து வேகணும் இல்லையா, அதனால வந்து தான் அளவாக தான் பண்ண சொன்னேன். நான் சட்டி வேகணும்லப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை போட்டாச்சு. அதில் வந்துட்டு கால் பங்கு வந்து ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரிசியை வந்து நல்லா கழுவுனாங்க.
பாசிப்பருப்பை வந்துட்டு
கழுவிட்டு வந்துட்டு தண்ணி மட்டும் வச்சு விட்டு தண்ணி வந்து கொதிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி நிறைய தண்ணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பால் பாக்கெட் வந்து கொஞ்சம் ஊற்றுனாங்க. ஃபுல் பாக்கெட்டுமே ஊற்றிட்டாங்க. ஒரு பத்து ரூபா பால் பாக்கெட் வந்து ஊற்றிருப்பாங்க. இப்போ தான் லைட்டாக வந்து பொங்க வருது. என்னை சொன்னாங்க, அந்த அரிசி எடுத்து உள்ளே போடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சொல்லிட்டு அரிசி எடுத்து உள்ளே போட்டாச்சு. உள்ளே போட்டு வந்து நல்லா கிண்டுங்க, வேகட்டும், வெது வேக வெந்து பொங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி போட்டுட்டு சரி வேகட்டும் சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வெந்துடுச்சு. இன்னும் கொலையாக வந்து கிண்டணும். கொலையாக கிண்டினா தான் நீங்கள் வந்துட்டு அந்த ச அரிசி வந்து மசியும். இல்லாட்டினா வந்துட்டு நம்ம வந்துட்டு மண்டவெல்லம் போடுறப்ப வந்துட்டு விரைச்சி விரைச்சி போயிடும், டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நல்லா கொலையட்டும்னு சொல்லி நல்லா கிண்டிட்டுட்டே இருந்தேன். நல்லா வந்துட்டு கூழ் மாதிரி ஆகட்டும் சொல்லிட்டு நல்லா கிண்டிகிட்டு இருந்தாங்க. நானும் அவங்ககிட்ட கேட்டு கேட்டு இப்படி தான் கிண்டணுமா சொல்லி கேட்டு கிண்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டவெல்லம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு கப்பு வந்துட்டு அரிசி போட்டாலே அதில் வந்துட்டு ஒன்றரை கப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மண்டவெல்லம் வந்து போடணும். போட்டுட்டு நல்லா கிண்டியாச்சு, நல்லாமே மசிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நெய்யை ஊற்றிட்டு
கிஸ்மிஸ் முந்திரி பருப்பை போட்டு நல்லா வந்து வறுத்தெடுத்தாங்க. லோ ஃப்ளேமில் தான் பண்ணாங்க, ரொம்ப தீஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து பொங்கலில் வந்து போட்டு அப்படியே கிண்டி கொடுத்துட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தான் நான் தான் செஞ்சேன். pongal வந்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.